இதை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் இப்போ வந்து ஒரு ஜாக்கெட் அளவு எடுத்திருக்கோம். அளவு எடுக்கும் ஜாக்கெட்டை வெட்ட போகிறோம். உயரம் பதிமூன்றரை, ஷோல்டர் வந்து பதினாலரை, கை நீளம் ஒம்போதரை, கைலூஸ் வந்து பத்தே கால், சி ஒன் முப்பத்தி மூணு, சி டூ முப்பத்தி நாலு, இடுப்பு வந்து இருபத்தி ஏழரை, ஏஹெச் வந்து பதினாறு, ஃப்ரண்ட் டாட் வந்து பத்து, ஃப்ரண்ட் நெக்கு வந்து எட்டரை, பேக் நெக்கு ஒம்போதே கால். இப்போ இதுக்கு ஒரு பேட்டர்ன் போட போகிறோம். என்ன வாங்க
வந்துருக்காங்க, கீழே நிற்கிறாங்க.
வராங்களா மேலே?
உள்ள வந்துட்டான் வந்துட்டான். சேர் வரேன் சேர்.
இந்த வராங்க. எடுத்திருக்கோம். அளவு எடுக்கிற பிரகாரம் வெட்டு வெட்டும் பயிற்சிகளுக்கு போக போகிறோம். எல்லாரும் வீடியோவை கடைசி வரைக்கும் பொறுமையாக இருப்பாங்க. இது ஒரிஜினல் துணி, இது லைனிங். உயரம் பதிமூன்றரை, அரைஞ்சு மேலே ஏற்றிக்கங்க. இப்போ பேக் மட்டும் போட போகிறேன். பேக் மட்டும் கரெக்டாக பாருங்கள். பேக் மட்டும் எப்படி இருக்குங்கிறத கிளியராக பார்த்துருங்க. இப்போ இடுப்பு ஃபஸ்ட்டு உயரத்தை வச்சுட்டோம். அடுத்து இடுப்பு வைங்க. இடுப்பு வந்து இருபத்தி ஏழரை, இருபத்தி ஏழரை, ஆறே முக்கால், ஒன்னே கால், ஒன்றரை, இருபத்தி ஏழரை. சி ஒன் முப்பத்தி நாலு. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே போட போகிறோம். இங்கேருந்து ரெண்டரை நவுத்திங்க, ரெண்டரை. ஷோல்ட்ரு வந்து பதினாலரை, பதினாலரைன்னா ஏழே கால் வச்சுட்டோம். இப்போ க கழுத்து இறக்கம் வந்து கழுத்து இறக்கம் வந்து ரெண்டு ஒம்பது இன்ச்சு, ஒன்றே முக்கால் நம்ம இறக்குறோம். ஒன்றே முக்கால் இறக்கணும், ரெண்டே முக்கால்.
இருக்கிற ஒரு பேண்ட் இருக்கு.
ஓ கேமரா ஓ எடுக்கவே விட மாட்டேங்கிறாங்க. நீ காலம் மறந்து எடுக்கிறேன், ஆள் மாற்றி மாற்றி.
கழுத்து வந்து ஒம்பதே கால். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பதினாலு இன்ச்சு ஷோல்ட்ரு பதினாலு வச்சுட்டு ஒன்றே முக்கால் நவுத்தி வச்சுருக்கோம். ஒன்றே முக்கால் வச்சு கழுத்து அகலம் வந்து ரெண்டரை, ஷோல்ட்ரு அகலம் வந்து ரெண்டே முக்கால் வச்சுட்டோம். இப்போ ஒம்பதே கால் பேக்கில் ஒம்பதே காலுக்கு வந்து எட் எட்டே ஒம்பது இன்ச்சு இறக்குறோம். இங்கேயும் ரெண்டரை வச்சுங்க. முண்டை இறக்கம் அஞ்சு இன்ச்சு இறக்குறோம். அஞ்சு இன்ச்சு இறக்கட்டும். ஒம்பதே கால் நம்ம இறக்கணும் கீழே. இப்போ ரெண்டரைங்கிறது இங்கே மூணு வைக்கிறேன். இங்கே மூணு வைங்க. இது வந்து கொஞ்சம் கிளாமராக வைக்கிறதுனால கிளாமராக போகிறோம். கொஞ்சம் கிளாமராக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக கழுத்தை நல்லா வெளியே கொண்டு போயிருங்க. வெளியே கொண்டு போயிட்டோம். இப்போ இதில் மாடல் பண்ண போகிறோம். மாடல் இதில் வந்து இது மாடல் உள்ள ஜாயிண்ட்டு கரெக்டாக எல்லாமே மாடல். இதிலேருந்து ரவுண்ட் பண்ணிவிட்டு இதுலேயும் ரவுண்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஜருகை கொடுத்து தைக்க போகிறோம். மாடல் பண்ண போகிறோம். இப்போ முப்பத்தி நாலு எட்டரை ப்ளஸ் வந்து ஒரு முக்கால் பத்தே கால் வைக்கிறேன். எட்டரை ப்ளஸ் ஒரு முக்கால் ஒம்பதே கால் வைக்கிறேன். ஒம்பதே கால் வைக்கப்பட்டது. ஒம்பதே கால். ஏஹெச் எவ்வளோ? ஏஹெச் பதினாறு. பதினாறு கொஞ்சம் இறக்கிக்கலாம். முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு எட்டரையில் எட்டரை எட்டரை ரெண்டு இன்ச்சு இருந்துச்சுன்னா ஆறரை ஆறரை ஏழரை ஆறரை ஏழரை தான் இருக்கணும். பதினஞ்சரை போதும், அதுக்கு மேலே தேவையில்ல. பதினஞ்சரை தான் வைக்கிறேன், போதும். பஃப் கை மாடல் வெட்ட போகிறோம். இதுக்கு வந்து பஃப் கை வச்சுட்டோம் வச்சுட்டோம். இப்போ டாட் வரைய பாருங்க. எட்டில் பாதி நாலு. இப்போ பேக் வரைஞ்சிட்டோம். பேக் வரைஞ்சது எல்லோரும் பார்த்துட்டீங்க. இப்போ கை வரைய போகிறத பாருங்க. கை வந்து எல்போ கை, எல்போ கை ஜாயிண்ட்லாம் வரைய போகிறோம். குறுக்கில் கூட போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா பஃப் கை வெட்ட போகிறோம்.
கை நீளம் ஒம்பதரை, ஒம்பதரைனா பத்து வச்சுருங்க. பத்து வச்சு நேராக ஒரு கோடு. ஃப்ளீட்டுக்காக மேலே ஒரு இன்ச்சு வச்சு ஒரு கோடு. ஃப்ளீட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம், ஃப்ளீட் வைக்க போகிறோம். கை லூஸ் பத்தே கால், பத்தே கால். ஏஹெச் பதினஞ்சு, ஏழரை, ஆறரை, ஆறே முக்கால் நான் வைக்கிறேன். கால் இன்ச்சு கூட வைங்க, ஏன்னா கையில் வந்து ஃப்ளீட்டு வர்றதுனால ஃப்ளீட்டு வர்றதுனால நம்ம கொஞ்சம் கூட வைக்கிறோம். ஆறே முக்கால் இல்லை பாதி மூன்றரை ஒரு புள்ளி. இந்த ஸ்கேல் போட்டுருங்க. நல்லா பெண்டு பண்ணி போயிருங்க. ஏழை முக்கால். இதுக்கு மேலே ஃப்ளீட் வந்துடும். இங்கே ஃப்ளீட் வரப்போகுது. ஃப்ளீட் வரைய போகிறோம். வெட்டின பிறகு ஃப்ளீட் வரைய போகிறோம். இது வந்து பஃப்கை மாடல் நம்ம வெட்டிகிட்டு இருக்கோம். இப்போ பஃப்கை வரனால இது வந்து இது கிடையாது, கவர் தட்டு கிடையாது. கவர் தட்டு இல்லாமல் வெட்டியிருக்கோம். இங்கே மேலே ஃப்ளீட்டு, மேலே ஃப்ளீட்டு வச்சு கவர் தட்டு கிடையாது, கவர் தட்டு இல்லாமல் வெட்டியிருக்கோம். இப்போ ஃப்ரண்ட் வெட்ட போகிறோம். ஃப்ரண்ட் வெட்டுவதை எல்லாரும் கவனமாக பாருங்கள். பேக்கில் மாடல் மாடல் பேக்கில் என்ன மாடல் பண்ண போகிறோம்னாக்கா, இந்த புடவையோட கலரை எடுத்து மேட்ச் பண்ணி மாடல் பண்ண போகிறோம். அந்த புடவை கலர் இங்கே வந்து இந்த இடத்துல பார்டர் வச்சு மேட்ச் பண்ணிடுவோம்.
ஃப்ரண்ட் வெட்ட போகிறேன். கிராஸில் போட்டிருக்கேன். பேக்கில் எவ்வளோ வச்சுருக்கான்னு பாருங்கள். பேக்கோட அரைஞ்சு குறைச்சிருங்க. அஞ்சரை இருக்குது. இப்போ அஞ்சு தான் வைக்க போகிறேன். ஃப்ரண்ட் டாட் எவ்வளோ? ஃப்ரண்ட் டாட் வந்து முப்பத்தி நாலு, எட்டரை போதும். ஆனால் அவங்க கொஞ்சம் இதாக இருக்கனால பத்து வைக்கிறேன். இடுப்பு இருபத்தி ஏழரை, மூணே முக்கால் நவுத்திக்கிறேன், மூணே முக்கால் நவுத்தி வைக்கிறேன். டாட்டோட உயரம் மூணு இன்ச்சு, மூணுங்கிறது மூன்றரை இறக்கியிருக்கேன், மூன்றரை இறக்கியிருக்கோம். மூன்றரை இறக்கி நேராக ஒரு கோடு, நேராக ஒரு கோடு. இப்போ முண்டை இறக்கம் எவ்வளோ இறக்கணும்னு பார்த்துக்குவோம். அஞ்சரை, இந்த அஞ்சரை இறக்கிருங்க கோடு. ரெண்டு நெக்கு, ரெண்டு நெக்கு எட்டரை, ஆறு இன்ச்சு இறக்கிங்க. ஆறு இன்ச்சு இறக்குனா எட்டரை வரும். லைட்டாக வெளியே போய் கிராஸ் பண்ணிடுங்க. எட்டரை வருதான்னு இப்படியே பார்த்துருங்க. எட்டரை விட குறையுது, கொஞ்சம் குறையுது, அதனால் கொஞ்சம் இறக்கிவோம். இப்போ பாடி முப்பத்தி நாலு, இடுப்பு இருபத்தேழு, ஏழு, ஒன்றே முக்கால், ஒன்றே முக்கால், ஒன்றே முக்கால், ஒன்றே முக்கால் வைக்கிறேன். மூணே கால், மூணே கால். பின்னாடி டாட் பட்டி எவ்வளோ வைக்கலாம்னு முடிவு பண்ண போகிறோம். மூணு இன்ச்சு பட்டி வைக்கிறேன், மூன்றரை இன்ச்சு, இது அஞ்சு, அஞ்சு மேலே வைக்கிறேன். இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், ரெண்டே முக்கால் இருக்குது. இடுப்பு வந்து இருபத்தி ஏழரை, இருபத்தி எட்டு, ஏழு.
நாலே கால் நாலே கால் வச்சுட்டேன். இது முப்பத்தி மூணு, இது முப்பத்தி நாலு. முப்பத்தி மூணுக்கு எட்டே கால் வைக்கிறேன். எட்டே கால் வைக்கப்பட்டது. எட்டே கால் வச்சுட்டு இங்கே வச்சு பாருங்கள். இப்போ முப்பத்தி நாலு, எட்டரை ப்ளஸ் கால் கரெக்டாக இருக்கும். எல்லாமே அக்யூரேட்டாக போட்டோம். கிராஸ் கட்டிங் நல்லா வச்சுட்டோம். கழுத்து கழுத்து உள்ளேருந்து தான் திருப்பணும். இப்படி உள்ளே போய் திருப்பினீங்கன்னா கழுத்து பார்க்க அழகாக இருக்கும். எட்டரை எட்டரை கரெக்டாக இருந்துச்சு. எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ வெட்ட போகிறோம். எல்லாமே நான் சொல்லிக் கொடுக்குற ஒவ்வொரு விஷயமும் கடையில் எப்படி தான் வெட்டுறோம். வாடிக்கையாளருக்கு நம்மளுக்கு ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. அந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி வெட்டுங்க. இங்கே ஒரு கிராஸ் அடிச்சிருங்க, இங்கே ஒரு கிராஸ், எல்லாமே ரெண்டு பக்கம் கிராஸ் அடிச்சிட்டிங்கன்னா கச்சுன்னு இப்படி உட்காந்துக்கும். இப்போ முண்டா பார்க்க போகிறோம். எல்லா இதுலேயும் பேக்காக இருந்தாலும் ஃப்ரண்டாக இருந்தாலும் முண்டா பார்க்கணும். இப்போ இதோடு இருந்தால் போதும், டாட் பிடிச்சிருவாங்க. கரெக்டாக இருக்குது, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது, அக்யூரேட்டாக இருக்குது. மூணே கால், மூன்றரை, மூணே கால் கரெக்டாக இருக்குது. இப்போ இங்கே மேலே ஏற்றுறோம்.
இந்த இடத்துல இந்த கிராஸ் கூட வச்சுங்க, அப்போ தான் அழகாக இருக்கும். ஜாக்கெட் வந்து அற்புதமாக இருக்கும். இப்போ கரையை வெட்டிட்டோம். கரையை வெட்டிட்டு தான் பட்டி வெட்டணும். இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மூணு, மூணே முக்கால், மூணே முக்கால் இங்கே வச்சுங்க. கால் இஞ்சி தையல் இங்கே மூணு, ஒன்றரை இஞ்சி தள்ளி மூணு வச்சுங்க. மூணு வச்சுட்டேன். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆறு, ஆறு வச்சுட்டேன். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மூணு, மூணு வச்சுட்டேன். வச்சு வச்சு இப்போ வந்து இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மூணு, ரெண்டரை. இங்கே எவ்வளோ தூரம் கம்மி பண்ணுறீங்களோ சூப்பராக இருக்கும். ஜாக்கெட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இங்கே எவ்வளோ தூரம் பள்ளம் கொடுக்குறீங்களோ பள்ளம் கொடுக்க கொடுக்க ஜாக்கெட் வந்து அருமையாக இருக்கும். பள்ளத்தில் போய் அழகாக உட்காந்துக்கும். இப்போ பட்டி வச்சுட்டேன். இப்போ இங்கேருந்து இங்கே எவ்வளோ வச்சுட்டோம். இப்போ இடுப்பு இருபத்தி ஏழரை, ஏழு, ஆறு அஞ்சு வைங்க போதும். அரை அஞ்சு கம்மியாக வைங்க. கரெக்டாக இருக்குது, அக்யூரேட்டாக இருக்குது. மூணு, மூணே முக்கால், மூணே முக்கால் இங்கே இருக்கான்னு மூணு, மூணு கரெக்டாக இருக்குது. எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இப்படி வச்சு பார்த்தா கரெக்டாக அப்படி வந்து உட்காரணும். இந்த கோட்டில் வந்து உட்காந்துருச்சுன்னா பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ எல்லாமே பார்த்துட்டீங்க. இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக எல்லாருமே இந்த கோட்டில் தைச்சி அழகாக போட்டுருவாங்க. இது மாதிரி நீங்கள் வெட்டி தைச்சிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரிஜினல் துணி, இது ஒரிஜினல் துணி போடுவதை அப்புறமேல பார்க்கலாம். இதே மாதிரி நீ வெட்டி தைத்தால் சிறப்பான முறையில் இருக்கும். வாருங்கள், அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். இப்போ பாருங்கள், கை பஃப் கை வச்ச மாடல். மேலே பஃப் கை வச்சு அழகாக வெட்டியிருக்கோம். பஃப் கை வந்து மேலே வந்து பஃப் கை. இது பட்டி, இது ஃப்ரண்ட்டு பேக்கு. ஃப்ரண்ட்டு பேக்கில் வந்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் பேக்கில் வந்து மாடல் பண்ண போகிறோம். மாடல் பண்ணுவதையும் பார்க்க போகிறீங்க. மாடல் பண்ணி அழகாக தைக்க போகிறோம். இது எல்லாரும் பார்த்த உள்ளவங்களை நன்றி சொல்லிட்டு வாருங்கள், அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.